ETTAM ARIVU நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, சித்த மருத்துவர்களாகட்டும், சித்த வைத்தியர்களாகட்டும், ரசவாதிகளாக இருக்கட்டும், எல்லாரும் தேடுற ஒரே மருந்து என்னென்னா துருசு சுண்ணம். அந்த துருசு சுண்ணத்தை எப்படி எளிமையாக செய்கிறதுன்னு பார்ப்போம். அதாவது துருசு சுண்ணம் செய்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் உங்களோட காசை கரியாக்குவீங்க, மாத கணக்கில் கஷ்டப்படுவீங்க. அந்த செம்பில் இருக்கிற களிம்பு நீக்கிறதுக்கு தெரியாமல் பச்சை அடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப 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 கஷ்டப்படுவீங்க இல்லைங்களா? அதை எப்படி எளிமையாக துருசு வெள்ளை எப் எப்படி எடுக்கிறது, அதை எப்படி சுண்ணமாக மாற்றுறது, அதை எவ்வளோ டேசேஜ் வந்து ஒரு நோயாளிக்கு கொடுக்கறது, அது கொடுத்தா என்னென்ன நோய் போகும் அப்படின்றது எல்லாமே இன்றைக்கி நம்ம அந்த டாப்பிக்கில் பார்க்கலாம். துருசு இது வந்து எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்குது. இது நமக்கு கிடைக்கிறது எல்லாமே வைப்பு துருசு. வைப்பு துருசு எப்படி செய்வாங்க அப்படின்னாக்க, ஒன்றும் இல்லை, காப்பர் ஆக்சைடு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அதாவது வந்து நைட்ரிக் ஆசிட்டில் செம்பை போட்டு அதை வந்து ப்ரெசிப்டேட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு செம்பு வந்து நைட்ரிக் ஆசிட் கூட ரியாக்ட் பண்ணி ஒரு ரியாக்ஷன் கிடைக்கும். அதை நம்ம சல்ஃபூரிக் ஆசிட்டில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு ப்ளூ கலர் சொல்யூஷன் கிடைக்கும். அதை நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து காப்பர் சல்ஃபேட் வந்து நமக்கு கிடைக்கும். இப்படி தான் வந்து காப்பர் வந்து வைப்பு முறையில் வந்து தயாரிக்கிறாங்க. ஓகே, இப்போது இந்த க துருசு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, நமக்கு வந்து மயிலோட கழுத்து பார்த்துருக்கீங்க இல்லையா, ப்ளூ கலரில், அந்த மாதிரி தான் இருக்கும். அதான் இதுக்கு வந்து இன்னொரு பேர் மயில் துத்தம் தான் சொல்லுவாங்க. சித்தர்கள் வந்து இதை மயில் துத்தம்னு வந்து நிறைய இடத்துல வந்து கொடுக்குறாங்க. மயில் கழுத்து, மயில் துத்தம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, அந்த மயிலோட கழுத்து பகுதி எந்த ப்ளூ கலரில் இருக்கோ அந்த ப்ளூ கலரில் தான் வந்து இது வந்து நமக்கு கிடைக்கும். இந்த பதிவு முக்கியமாக வந்து சித்த வைத்தியர்களுக்கு தான். ஸோ அதனால் சித்த வைத்தியர்கள் மேக்ஸிமம் வந்து எல்லாருக்குமே துருசுனா அதை எல்லாருமே பார்த்துருப்பாங்க. சப்போஸ் யாரும் பார்க்கல, புது ஆளுங்க பார்க்குறீங்க அப்படின்னாக்க இதுதான் வந்து அந்த துருசு. இந்த துருசு நீல கலராக இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இதில் இருக்கிற நீர் சத்து. ஆக்சுவலாக இதில் இருக்கிற நீர் தான் வந்து இதில் வந்து தண்ணியோட தன்மை வந்து இந்த உப்பில் இருக்குது. அதனால தான் வந்து இதில் ப்ளூ ப்ளூவாக இருக்குது. இந்த தண்ணி வந்து இதுலேருந்து நம்ம வெளியேற்றிட்டோம் அப்படின்னாக்க இது வந்து வெள்ளை கலர் ஆயிரும். இதை தான் வந்து நம்ம சுத்தி முறை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். துருசை சுத்தி பண்ண சொல்லுவாங்க. துருசை சுத்தி பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, ஒன்று தயிரில் போட்டு ஊற வச்சு எடுப்பாங்க. ப்ளஸ் இல்லைன்னா வந்து வங்கத்தில் வந்து உருக்கி அதில் வந்து முக்கி சாய்ப்பாங்க. இந்த மாதிரி எது நிறைய மெத்தடில் வந்து இதை வந்து சுத்தி முறை பண்ணலாம். இதெல்லாம் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னாக்க, இதில் இருக்கிற நீர் சத்தை வெளியேற்றணும் அப்படின்றதுக்காக தான் பண்ணுறோம். இந்த நீர் சத்து வெளியில் போச்சுன்னா இந்த துருசு வெள்ளை கலரில் ஆயிரும். இதுதான் துருசோட சுத்தி முறை.
இதை வந்து இன்னும் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, இதை லைட்டாக நல்லா வறுத்துட்டே இருந்தீங்கன்னா கூட நல்லா வெள்ளை ஆயிரும். ஏன்னா அதில் இருக்கிற நீரெல்லாம் ஆவியாக போயிடும். அதுவும் ஒரு சுத்தி முறை தான். இந்த நீரை வெளியேற்றுறது தான் சுத்தி முறை, துருசோட சுத்தி முறை. இப்போது இந்த துருசுலேருந்து துருசு சுண்ணம் எப்படி எளிமையாக பண்ணுறது அப்படின்றத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு வந்து இந்த முறையில் வந்து துருசு சுண்ணம் செய்கிறதுக்கு நீங்கள் துருசை சுத்தி பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஏன் நான் சொல்லியிருந்தேன், துருசை சுத்தி பண்ணுறது நம்ம எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னாக்க, இதில் இருக்கிற நீரை வெளியேற்றி நாம் அதில் அந்த வெண்மையை எடுக்கிறதுக்காக தான் வந்து துருசை சுத்தி பண்ணுறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம இதை வந்து காப்பர் சல்ஃபேட் சொல்யூஷனாகவே கரைக்க போகிறோம், தண்ணியில் தான் கரைக்க போகிறோம். ஸோ அதனால் இந்த முறைக்கு வந்து நீங்கள் சுத்தி முறை தேவை கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து காப்பர் சல்ஃபேட் சொல்யூஷனை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி இருக்குது, இதில் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, இந்த துருசை கொட்டி மொத கரைக்க போகிறோம். இந்த காப்பர் சல்ஃபேட் சொல்யூஷன் வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணணும். இந்த இந்த துருசை இதில் போட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடியில் துருசு மீதி இல்லாத அளவு நமக்கு இந்த சொல்யூஷனை வந்து நமக்கு ரெடி பண்ணணும். ஆக்சுவலாக எவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு காப்பர் சல்ஃபேட் எடுத்துக்கோங்க. அதுக்கு தகுந்த தண்ணி விட்டு கம்ப்ளீட்டாக கரையிற மாதிரி வந்து காப்பர் சல்ஃபேட் சொல்யூஷன் எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னாக்க, இதில் வந்து நம்ம ஒரு ஜெய்நீர் சேர்த்த போகிறோம். அந்த ஜெய்நீரில் அப்போ தான் வந்து ரொம்ப அதிகப்படியாக ஜெய்நீர் வேஸ்ட் ஆகாமல் நம்மளால் வந்து சீக்கிரமாக வந்து நமக்கு இதுலேருந்து துருசை வந்து நம்ம துருசை வெளில பிரித்து எடுக்க முடியும். இப்போ பாருங்கள், நான் முழுசாக வந்து நான் கரைச்சி எடுத்துட்டேன். நான் எவ்வளோ நல்லா அடியில் எதுவும் மீதி இல்லை பாருங்கள். ஃபுல்லாக வந்து த நல்லா இந்த சொல்யூஷன் வந்து பக்காவாக இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நமக்கு காப்பர் சல்ஃபேட் சொல்யூஷன் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத முதல் தெளிவாக நான் உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஆக்சுவலாக நான் சொல்லியிருந்தேன், இந்த காப்பர் சல்ஃபேட் சொல்யூஷனில் கந்தகத்தோட சத்தும் இருக்குது, செம்போட சத்தும் இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதுதான் ஓகேவா. இப்போ நம்ம நமக்கு தேவை காப்பர் கார்பனேட், அதான் வந்து இதில் இருக்கிற கந்தகத்தோட சத்தை எடுத்துட்டு செம்பு கூட சுண்ணாம்பு சத்தை நம்ம சேர்த்தணும். அதாவது வந்து காப்பர் கார்பனேட்டாக நம்ம கன்வெர்ட் பண்ணணும். ஆனால் அந்த காப்பர் கார்பனேட்டும் நமக்கு எப்படி தேவை அப்படின்னாக்க, நமக்கு காப்பர் கார்பனேட் நார்மலாகவே பச்சை கலரில் கடையில் கிடைக்குது. நம்ம அந்த செம்பு அதை தான் வந்து நம்ம களிம்பு நீக்காத ச துருசு சு சுண்ணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், சரிங்களா. காப்பர் கார்பனேட்டுன்னு வந்து அந்த பச்சை கலர் பொடி வந்து இது கெமிக்கல் கடையில் கிடைக்குது. அதை நம்ம வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் அது வந்து முழுசாக முடியாது. நமக்கு அந்த அந்த காப்பர் கார்பனேட் எப்படி வேணும் அப்படின்னாக்க, வெள்ளை கலராக வேணும். அதாவது வந்து சுண்ணாம்பு எப்படி இருக்கோ அந்த அந்த அளவு வெள்ளையாக இருக்கணும். ரெண்டாவது வந்து ஆசிடுக்கு நிற்கணும். அதை அதை போட்டோம் அப்படின்னாக்க வந்து பச்சை கலர் அடிக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து நெருப்புக்கு வந்து புகையக்கூடாது. அதை ஹீட் பண்ணோம் அப்படின்னாக்க நெருப்புக்கு கருப்பாக வந்து புகஞ்சு போகக்கூடாது. இப்போ நீங்கள் பச்சை கலராக நீங்கள் வந்து காப்பர் கார்பனேட் நீங்கள் கடையில் வாங்குறது எல்லாமே பச்சை கலராக இருக்குது பார்த்தீங்களா? அதை எடுத்து நெருப்புக்கு வச்சிங்கன்னா அப்படியே உருகி கருப்பாகி கார்பன் டை ஆக்சைடு ஃபார்ம் ஆகி அது உங்களுக்கு வந்து காற்றுல ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதாவது வந்து நம்ம உள்ளுக்கு சாப்பிட்ற மருந்து காப்பர் கார்பனேட்டோட தரம் எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா ஆசிடுக்கு நிற்கணும், வெள்ளை கலராக இருக்கணும், நெருப்புக்கு வந்து புகையக்கூடாது, ப்ளஸ் வந்து நேனோ அந்த செம்பு சத்து நேனோவாக மாறி இருக்கணும். இதுதான் வந்து ரொம்ப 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 முக்கியம். சரிங்களா? சரி, மொதல் வந்து கடையில் கிடைக்கிற காப்பர் சல்ஃபேட், அதை முதல்ல வந்து கடையில் கிடைக்கிற காப்பர் கார்பனேட் வந்து அந்த பச்சை கலராக களிம்பு இருக்கு இல்லைங்களா, அதை அதை செய்கிறதுக்கே வந்து எல்லாருக்குமே வந்து எந்த உப்பு சேர்த்தாலும் வந்து அது வந்து என்ன ஆயிரும், பச்சை கலராக மாறிடும். ஓகேவா? அதை அதுக்கும் நாம் செய்கிற இதுக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸுன்றதை நான் உங்களுக்கு க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உள்ளுக்கு சாப்பிட்ற நமக்கு துருசு சுண்ணம் எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, அது உள்ளுக்கு வேணால் மருந்தாகவும் நம்ம கொடுக்கலாம், வாதத்துக்கு ரசவாதத்துக்கும் வந்து பயன்படுத்துவாங்க. அதுக்கு எப்படி எப்படி நமக்கு தேவை அப்படின்னாக்கா, அதாவது வந்து ஓகே உள்ளுக்கு சாப்பிட்ற துருசு சுண்ணம் எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, அது நம்ம வாதத்துக்கு பயன்படுத்தினாலும் சரி, வைத்தியத்துக்கு பயன்படுத்தினாலும் சரி, இந்த தன்மையெல்லாம் பூர்த்தி பண்ணணும். அது எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, அதாவது வந்து வெள்ளை வெள்ளையன்னு இருக்கணும். சுண்ணாம்பு எப்படி வெள்ளையாக இருக்கு அந்த மாதிரி வெள்ளையாக இருக்கணும். ரெண்டாவது வந்து ஆசிடுக்கு நிற்கணும். ஆசிடுக்கு நின்னாதான் அந்த துருசு செம்பு களிம்பு போய் முழுசாக முடிஞ்சிருக்குன்றது அர்த்தம். நெருப்புக்கு நிற்கணும். நெருப்புக்கு வந்து நம்ம நார்மலாக கடையில் கிடைக்கிற அந்த காப்பர் கார்பனேட்டை நாம் வந்து வாங்கி சூடு பண்ணோம் அப்படின்னாக்க அது கருகி கார்பன் டை ஆக்சைடாக கன்வெர்ட் ஆகி நமக்கு புகஞ்சு போயிடும். சரிங்களா? இந்த மாதிரி போகக்கூடாது. ப்ளஸ் வந்து அதில் இருக்கிற செம்பு நேனோ பார்ட்டிகளாக வந்து மாறணும். அப்போ மட்டும்தான் அதை வந்து மருந்தாகவும் வாதத்துக்கும் வந்து பயன்படுத்தணும். ப்ளஸ் வந்து வாதத்துக்கு பயன்படுத்தும் போது கடுங்கார சுண்ணம் தேவை அப்படின்வாங்க. அதாவது வந்து கையில் விட்டால் அந்த தண்ணி பட்டுச்சுன்னா அந்த சூடு எரியணும், புண்ணாகணும். அந்த அளவு கடுங்கார வாத வேலைக்கு வந்து நம்ம பயன்படுத்தணும். இப்போது அந்த துருசு சுண்ணத்தோட களிம்பு நீக்கின துருசு சுண்ணத்துக்கும் களிம்பு நீக்காத துருசு சுண்ணத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத உங்களுக்கு செய்முறையை விளக்கத்தோடு நான் வந்து செ செஞ்சு காட்டுறேன். இந்த காப்பர் சல்ஃபேட் சொல்யூஷன்லேருந்து துருசு சுண்ணம் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு எம்டி டெஸ்ட் டியூப் நான் எடுத்திருக்கேன். இதில் இந்த காப்பர் சல்ஃபேட் சொல்யூஷனை வந்து தேவையான அளவு நான் எடுத்துக்கிறேன்.
இது செய்கிறதுக்கு இந்த குரு ஜெய்நீரை வந்து நான் பயன்படுத்துகிறேன். ஆக்சுவலாக இந்த குரு ஜெய்நீர்ன்றது என்ன அப்படின்னாக்க, சுண்ணாம்பு தெளிநீர், நவாச்சாரம், வெடியுப்பு இதெல்லாம் சேர்ந்துருக்கு. இதில் சேர்த்து இந்த ஜெய்நீரை நான் தயார் பண்ணியிருக்கேன். இந்த ஜெய்நீர் தான் வந்து இதில் வந்து சுண்ணாம்பு தன்மை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். கார்பனேட்டோட தன்மை வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த கார்பனேட்டோட தன்மை இதில் இருக்கிற கந்தகத்தன்மையை வந்து கழட்டிட்டு சுண்ணாம்பு தன்மை இதில் வந்து கார்பனேட் வந்து சேருது. சரிங்களா? இதை சொட்டு சொட்டாக நான் வந்து நான் இப்போ இதில் கொடுக்குறேன் டெஸ்ட் டியூப்பில். எப்படி என்ன நடக்குதுன்றது நீங்களே பாருங்களேன். இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, சொட்டு சொட்டாக இப்போ வந்து நான் கொடுக்குறேன். இப்போ கொடுக்கும்போது பாருங்கள், அப்படியே வெள்ளை கலரில் வந்து ஃபார்ம் ஆகுது பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த டெஸ்ட் டியூப் ஃபுல்லாக வெள்ளை கலரில் ஒரு மாவு மாதிரி படிச்சிருக்கேன். இதுதான் துருசு வெள்ளை. இப்போது என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இந்த துருசை இதில் இதில் இருக்கிற தண்ணியை வந்து வடிகட்டணும். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னாக்கா, பொதுவாக ஃபில்டர் பேப்பர் இருக்குது இல்லைங்களா, ஃபில்டர் பேப்பரில் அந்த ஃபனலில் வச்சுட்டு இந்த துருசு வெள்ளையை நான் வந்து அதில் சாய்ச்சேன் அப்படின்னாக்கா தண்ணியெல்லாம் கீழே போயிட்டு மேலே துருசு வெ வெள்ளை மட்டும் நமக்கு தனியாக கிடைக்கும். அதை எடுத்து ஒரு ஏழு எட்டு வாட்டி நல்லா தண்ணி மாற்றி மாற்றி கழுவணும். அப்போ கழுவும் போது நமக்கு வெள்ளை கலரில் வந்து நல்லா துருசு வெள்ளை வந்து நமக்கு கிடைக்கும். இதுதான் அந்த துருசு வெள்ளை. இப்போ நம்ம காய வச்சு எடுத்தோம் அப்படின்னாக்க இந்த மாதிரி தான் இருக்கும், நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். இப்போது இதில் இருக்கிற செம்பு களிம்பு வந்து போயிடுச்சு. செம்போட களிம்பு இதில் சுத்தமாக இருக்காது நமக்கு. ஆனால் நார்மலாக கடையில் கிடைக்கிற அந்த நமக்கு பச்சை அடித்த துருசு இது இல்லை. இது பேர் வந்து துருசு வெள்ளை. இது வந்து ஆசிடுக்கு நிற்கும், ப்ளஸ் வந்து நெருப்புக்கு வந்து புகையாது. நான் உங்களுக்கு அதை நான் டெஸ்ட் பண்ணியே காட்டுறேன் பாருங்கள். ஓகே, இந்த நைட்ரிக் ஆசிட் தான் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, இப்போ இந்த டெஸ்ட் டியூப்பில் வந்து நான் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இப்போது என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த துருசு வெள்ளையை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுறேன்.
இங்க பாருங்கள், ஆசிடுக்கு கம்ப்ளீட்டாக நிற்கிது, எதுவும் பச்சை அடிக்கலை. ப்ளஸ் வந்து இது வந்து அப்படியே போய் அடியில் வந்து படிஞ்சிருச்சு. Okay, right. இது வந்து உங்களுக்கு வந்து நைட்ரிக் ஆசிட் தானா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கணும் இல்லையா? ஸோ இது நைட்ரிக் ஆசிட் தான் அப்படின்றதுக்கு நான் பாருங்கள், இது வந்து செம்பு கம்பி. ஓகேவா? நமக்கு தெ தெரியும் நைட்ரிக் ஆசிட்டில் செம்பு பட்டுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்றது தெரியுதா? செம்பு கம்பி போட்ட உடனே எப்படி பச்சை அடிச்சிருக்கு பாருங்கள். ஓகே, சரி, பார்த்தீங்களா? ஒரே செகண்டில் செம்பு போட்ட உடனே நமக்கு பச்சை அடிச்சு. ஆனால் நமக்கு கீழே துருசு வெள்ளை அப்படியே நிற்கிது, அது வந்து எந்த மாற்றமும் அடையலை. அடுத்த கட்டமாக இது வந்து நெருப்புக்கு நிற்குதா அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க, இந்த துருசு வெள்ளையை வந்து நல்லா பொடிச்சு துருசு வெள்ளையை வந்து நம்ம இப்போது இதில் போட்டு நம்ம நெருப்புக்கு நிற்குதா அப்படின்றத வந்து டெஸ்ட் பண்ண போகிறோம். போட்டாச்சு. அந்த ப்ளோயர் கொடுங்க. இப்போ பாருங்கள், இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா, துருசு வெள்ளையை ஒரு ஸ்பூனில் வச்சுட்டு அடியில் ப்ளோ டார்ச் வச்சு நான் ஊதுறேன். அப்போ ஊதும்போது இதில் ஏதாவது மாற்றம் நிகழதான்றதை பாருங்கள். நல்லா பழுத்துருச்சு, இதுலேருந்து புகை எதுவும் வரல, உருகலை, அப்படியே இருக்கு. பாருங்க எப்படி பழுத்திருக்கு பாருங்க அடியில். இப்போ பாருங்க, எந்த மாற்றமும் நடக்கலை. ஸோ நெருப்புக்கும் நிற்கிது. ஆக்சுவலாக நார்மலாக அந்த பச்சை அடித்த காப்பர் கார்பனேட் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, அது உ- உருகி கருப்பு கலரில் கார்பன் டை ஆக்சைடு புகையாக நமக்கு வெளியே போயிடும். ஆனால் இது வந்து நெருப்புக்கிட்ட அப்போ துருசு வெள்ளை. ஆனால் இது ஒன்றும் சுண்ணத்தன்மை அடையலை, அதான் வந்து காரமான தன்மை ஒன்றும் அடையலை. இதை இப்போ போ இந்த இந்த பச்சை வெள்ளை துருசு வெள்ளையை நம்ம போட்டோம் அப்படின்னா மஞ்சளுக்கு செவுக்காது. இதை புடம் போடணும். ஒரு சுண்ணாம்பு தெளிநீர்லேயோ இல்லை வெடிப்பு ஜெய் நீர்லேயோ எதுலேயோ ஒன்று அரைச்சி நம்ம புடம் போட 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 வந்து அது வந்து நேனோ பார்ட்டிக்கலாக மாறும். நானோ பார்ட்டிக்கலாக மாறி இது மஞ்சளுக்கு வந்து செவக்கும். இப்போது இதிலே வந்து நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா, இந்த துருசு வெள்ளையை வந்து நான் சு சுண்ணமாக ஆல்ரெடி வந்து ஒரு செ ஒரு கொஞ்சம் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அதை நான் உங்களுக்கு மஞ்சளுக்கு போட்டு செவுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த துருசு வெள்ளை ஆசிடுக்கு நின்னதையும் பார்த்துருக்கீங்க, நெருப்புக்கு நின்னதையும் பார்த்துருக்கீங்க. இப்போது இதை வந்து அரைச்சி நான் வந்து கொஞ்சம் புடம் வச்சு வச்சுருக்கேன். ஓகேவா? இந்த புடம் வச்சது பாருங்கள், இதுதான் துருசு வெள்ளை, துருசு சுண்ணம். இப்போ இது இது வந்து மஞ்சளுக்கு வந்து எப்படி செவக்குது அப்படின்றத மட்டும் பாருங்கள். ஓகே, இப்போ பாருங்கள், மஞ்சளுக்கு நல்லா க தண்ணி விட்டு கரைச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இதுலேருந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்து இதில் வந்து நான் போடுறேன். இப்போ நான் போட்ட உடனே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள் செவக்க ஆரம்பிச்சிருச்சு. சுண்ணாம்பு தன்மை இதை நம்ம கொஞ்சமாக அந்த புடம் போட்டு நம்ம எடுத்தோம். இப்போ பாருங்கள், இந்த வீடியோக்காக போட்டது ரத்த கலரில் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா ஜூம் பண்ணுங்கள். இதை நம்ம கலக்கணும்னு வச்சுக்கோங்க. பாருங்கள் காரத்தன்மை. இதை நம்ம எவ்வளோ காரம் வேணாலும் ஏற்றலாம், கடுங்காரமாக நம்மளால் வந்து செய்ய முடியும். பாருங்கள், சிவப்பாக ரத்த கலரில் எப்படி இருக்குது பாருங்கள். கடுங்கார துருசு சுண்ணம் எளிமையாக வந்து நம்மளால் செய்ய முடியும். இதில் வேறு ஒன்றும் இல்லை, காப்பர் சல்ஃபேட்டை காப்பர் கார்பனேட்டாக நம்ம மாற்றுறோம். அந்த கார்பனேட் தான் சுண்ணாம்பு தன்மையை வந்து தருது, அதுதான் அந்த காரத்தன்மையை வந்து தருது. ஓகேவா? அதில் இருக்கிற அந்த சல்ஃபரை கட் பண்ணி தூக்கிட்டு கார்பனேட் அந்த சுண்ணாம்பை வந்து நம்ம சேர்த்துறோம். அப்போ சேர்த்தும் போது அது வந்து நமக்கு துருசு சுண்ணாம்பாக நமக்கு கிடைக்குது. இந்த துருசு சுண்ணத்தை எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த துருசு சுண்ணத்தை கரெக்டான அளவில் கரெக்டான அனுபானத்தில் கொடுக்கும்போது கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு கொடுக்கலாம், கேன்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு கொடுக்கலாம், மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி பிரச்சனைக்கு கொடுக்கலாம், நரம்பு சார்ந்த சித்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து இந்த டிஎன்ஏ ரிப்பேர் சிலருக்கு நடக்கும், அந்த அதுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் இது கொடுக்கும்போது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து பேஷண்ட்கிட்ட வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இந்த மாதிரி நிறைய பேஷண்ட்டுக்கு நானே கொடுத்துருக்கேன். இன்னும் நிறைய வைத்தியர்கள் நிறைய அனுபவத்தில் அவங்கவுங்களுக்கு த தகுந்த மாதிரி கொடுக்குறாங்க. உண்மையிலேயே துருசு சுண்ணம் சிறப்பான மருந்து. இதை நிறைய பேர் வந்து வியா வாத வேலைக்காக வந்து பயன்படுத்துவாங்க.
இதை காரம் ஏற்ற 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 அவங்க வாத வேலைக்கும் பயன்படுத்தலாம். கண்டிப்பாக வந்து பயன்படுத்த முடியும். இப்போ நான் சொன்ன இந்த துருசு சுண்ணம் ரொம்ப எளிமையாகவும் இருக்கும், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, இதில் இன்னும் நல்ல தெளிவு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க. என்னால் முடிஞ்சதை வந்து நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்க வரை நன்றி, வணக்கம்.